நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பயணத்துல நம்ம பார்க்க போறது கோழி வளர்ப்பு. கோழி வளர்ப்புல இப்ப சமீப காலமா சோனாலி அப்படிங்கிற ஒரு பிரீடு வந்து நிறைய கால்நடை விவசாயிகள் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா முட்டை தேவைக்காக தனியா கைராளி கோழிகள், கறி தேவைகளுக்காக பாத்தீங்கன்னா வனராஜா, கிரிராஜா அந்த மாதிரி கோழிகள்லாம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கால்நடை விவசாயிகள் எல்லாரும் பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் சோனாலி அப்படிங்கிற ஒரு ரகத்தை வந்து வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த சோனாலில அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு, அதை பத்தி எல்லாத்தையுமே நம்ம இப்ப கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம்.
வணக்கண்ணே.
அண்ணா, உங்களை பத்தியும் இந்த பண்ணையை பத்தியும் அறிமுகப்படுத்திக்க போறேன்.
வணக்கண்ணே. என்னுடைய பேர் வந்து ராகேஷ் பாபுண்ணே. நாங்கள் வந்து அரக்கோணத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கீழ்குப்பம்ன்ற கிராமத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு 3 வருஷமாக கோழி பண்ணை வச்சுருக்கோண்ணே.
3 வருஷமா கோழி பண்ணை வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னீங்க. நீங்க இப்ப வச்சிருக்கிற ரகங்கள் என்னென்ன ரகங்கள் வச்சிருக்கீங்க கோழியில?
இப்போ வந்து சோனாலி மட்டும் தான் நான் வச்சுருக்கேன்.
சரி, நீங்க முதல்ல 3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஆரம்பிக்கும் போது என்ன கோழிகள்லாம் வச்சு ஆரம்பிச்சது?
நான் இதுக்கு முன்னாடி வந்து கிரிராஜா, அசில் கிராஸ் எல்லாம் வச்சுருந்தேண்ணே.
அசில் கிராஸ், கடக்நாத், கிரிராஜா இந்த மாதிரி வந்து கோழிகள்லாம் வளர்த்துருக்கீங்க. ஆனா இப்ப சமீப காலமா வந்து நீங்க இந்த சோனாலி பிரீடுக்கு மாறுறதுக்கான காரணம் என்ன? நீங்க மட்டும் இல்ல, நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இப்ப இந்த சோனாலி பிரீடு வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு அதை பத்தி சொல்லுங்க.
இதனுடைய காரணம் என்னன்னா, முதல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குண்ணே. இப்போ 10க்கு 20 ரூமில் வளர்த்தாலும் கொத்திக்கிற பிரச்சனையே வராதுண்ணே. நல்லா முடியெல்லாம் நல்லா ஷைனிங்காக இருக்கும் கோழி. இப்போ விற்பனைக்கு வந்ததுன்னா விற்பனைக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த முடி இல்லாமல் அதில் அதை பார்த்தாவே வாங்க மாட்டாங்க. இது வந்து 4 மாதத்துலேயே 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரையும் வெயிட் வந்துடுதுண்ணே. விற்பனைக்கும் நல்லா இருக்குண்ணே. இது வந்து 140 நாளில் முட்டை ஸ்டார்ட் ஆகிடுதுண்ணே. 140 நாளில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 220 முட்டையிலேருந்து 240 முட்டை வரையும் இடக்கூடிய ஒரு நல்ல ரகம்ண்ணே. இதனுடைய முட்டை வந்து சாப்பிட்றதுக்கும் கொடுத்துட்டு இருக்கேன், ஹேட்ச் பண்ணியும் சிக்ஸாகவும் கொடுத்துட்டு இருக்கேன், ஹேச்சிங் எக்காகவும் கொடுத்துட்டு இருக்கேண்ணே.
சரிண்ணா, இதோட வந்து தீவன மேலாண்மை அதை பத்தி சொல்லுங்கண்ணே. இதுக்கு நீங்க என்ன மாதிரியான தீவனம்லாம் கொடுக்குறீங்க? இது வந்து என்ன மாதிரியான தீவனம் கொடுத்தா இது வந்து இந்த 4 மாசத்துக்குள்ள உங்களுக்கு 1 கிலோல இருந்து 1.5 கிலோவுக்கு வர்றதுக்கு இருக்குண்ணே?
இது வந்து ஒரு 4 மாசத்துலன்னா நல்லா ஒரு இது வரணும்னா நல்லா ஒரு கம்பெனி ஃபீடாக போட்டு வளர்த்தோம்னா நல்லா ஒரு பெனிஃபிட் இருக்குண்ணே.
சரிண்ணா, இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இதுக்கு ஆல்ரெடி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாண்ணே.
இதுக்கு இது இல்லாம நீங்க வந்து இது நோய் தாக்குதல் வராம இருக்கிறதுக்கு ஏதாவது வந்து இதுக்கு ப்ரிகாஷன் ஏதாவது பண்றீங்களா?
நோய் எதிர்ப்பு இதுக்கு வந்து சளி கிளி மட்டும் தானே பிடிக்கும். சளிக்கு வந்து இந்த என்ட்ரோஃப்ளாக்சின் அந்த மாதிரி நான் தண்ணியில் கலந்து வைப்பேண்ணே. இந்த F1, IBD, LaSota அந்த சின்ன சிக்ஸுக்கு மட்டும் அந்த மாதிரி கொடுத்துட்டு அப்புறமா RDVK போடுவேண்ணே.
சரிண்ணே.
அது போட்டோம்னா நல்லா இதுவாக இருக்குண்ணே.
சரிண்ணே, இப்போ நீங்க வந்து இது ஹேட்ச், இப்போ எக்குலேருந்து நீங்க வந்து ஹேட்சிங்கும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணே.
சரிண்ணா, இது வந்து ப்ரூடிங் செட்டப்லாம் இதுக்கு எத்தனை நாள் தேவை இருக்கும்ண்ணா? இதுக்கு
ஒரு வாரம் போட்டால் போதுண்ணே. ஒரு வாரம் ப்ரூடிங் போதும்.
ஒரு வாரத்துல வந்து ப்ரூடிங் போதும். சரிண்ணா, அதுலேருந்து ஒரு 4 மாசத்துக்குள்ள வந்து இது விற்பனைக்கு வந்துடும். இது
விற்பனைக்கு வந்துடும். இது வந்து 300 egg வைக்கிற இன்குபேட்டரு.
இது வந்து automatic இன்குபேட்டர்.
இது வந்து 500 முட்டை வைக்கக்கூடிய இன்குபேட்டரு, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து 300 வச்ச இன்குபேட்டரு. அது பார்த்துட்டு இதுவும் 500. இது பத்தாம ஒரு 1200 வைக்கக்கூடிய இன்குபேட்டரு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த இன்குபேட்டரில் வந்து பல்பும் இருக்குது, ப்ளஸ் வந்து ஹீட்டரும் இருக்குது.
இதில் நமக்கு ஹேச்சிங் பர்சன்டேஜ் எவ்வளோண்ணா வருது? இதில்
95% வருது. இந்த சோனாலியோட இது வந்து எகிப்து பயோமியான்னு சொல்லுவாங்க, அந்த ரகம் தான் இது. இந்த இந்தியாவில் வந்து நல்லா சிறுவிடை சேர்த்து மல்டி கலரில் பண்ணி வச்சுருக்காங்க. சோனாலி வந்து வருஷத்துக்கு வந்து 220லேருந்து 240 முட்டை இடணும். இது வந்து நல்ல புரதச்சத்து எல்லாம் நல்லா இருக்குண்ணே. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்கண்ணே.
உங்ககிட்ட இப்போ எவ்வளோ தாய் கோழிகள்லாம் வச்சிருக்கீங்க?
என்கிட்ட 250 தாய்க்கோழி இருக்குண்ணே.
சரிண்ணா, இப்போ 250 தாய் கோழிகளுக்கு வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல இடம் இருக்கணும், என்ன மாதிரியான செட்டு அமைச்சிருக்கணும், அதை பற்றி சொல்லுங்க.
100 கோழிக்கு வந்து 10க்கு 20 இருந்தால் போதுண்ணே. 100 கோழி வளர்க்கலாம். தாய் 10க்கு
10க்கு 20 செட்டு இருந்ததுனாலே 100 தாய் கோழிகள் வச்சிருக்கலாம்.
100 தாய் கோழி வச்சிருக்கலாம்.
சரிண்ணா, நம்ம கிட்ட இப்போ 250 தாய் கோழி வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாண்ணே.
இந்த 250 தாய் கோழியில வந்து உங்களுக்கு வந்து மாசம் இதுல இருந்து நீங்க எவ்வளவு வருமானம் எடுக்கிறீங்க?
இதில் மாதம் வந்து ஒரு 20,000 ரூபாய் எடுக்கலாண்ணே.
ஒரு 250 கோழி வச்சிருந்தா நம்ம 20,000 ரூபாய் வருமானம் எடுக்கலாம்.
20,000 ரூபாய் எடுக்கலாம்.
நீங்க என்னென்ன மாதிரியான விற்பனை எல்லாம் பண்றீங்கண்ணா? கறி தேவைகள் கறி கொடுக்குறீங்களா, இல்ல முட்டை மட்டும் கொடுக்குறீங்களா, சிக்ஸ் கொடுக்குறீங்களா, எப்படிலாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் முட்டையும் கொடுக்குறேன், நான் சாப்பிட்றதுக்கு முட்டையும் கொடுக்குறேன், ஹேச்சிங் முட்டையும் கொடுக்குறேன், சிக்ஸாவும் கொடுக்குறேன், எல்லாமே பண்ணுறேன்.
சரிண்ணா, இப்போ யாருக்காவது சிக்ஸ் தேவை அப்படின்னு சொன்னாக்கா உங்ககிட்ட எவ்வளவு நாளுக்கு முன்னாடி சொல்லி வைக்கணும், அதெல்லாம் ஏதாவது இருக்குங்களா?
ஆமாண்ணே, சொல்லி வச்சாதானே நம்ம கொடுக்குற.
எவ்வளவு நாளுக்கு முன்னாடி சொல்லணும் உங்களுக்கு?
ஒரு 20 நாளுக்கு முன்னாடி சொன்னா தானே.
சரி,
கறி தேவைக்கு வந்து சேவல் மட்டும் விற்பனைக்கு இருக்குண்ணே.
விற்பனை கொடுத்துட்டு இருக்கீங்க.
விற்பனைக்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
சரிண்ணா, இப்போ இங்க இருந்து எங்கனாலும் வந்து கேட்டாங்கன்னா அனுப்பி வைக்கிறீங்களா, இல்ல வந்து அவங்க வந்து தான் எடுத்துட்டு போகணுமா, எப்படி கொடுக்குறீங்க நீங்க?
நம்மளுக்கு பைக்கில் போகிற ரேஞ்சில் இருந்தால் நானே எடுத்துன்னு போய் கொடுத்துருவேண்ணே.
சரிங்க.
லாங்காக இருந்தால் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்டுருவேண்ணே. இந்த சோனாலி ரகத்துக்கும் இன்னொரு வேற ரகத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, கிரிராஜா வளர்த்துருக்கேன், அசில் கிராஸ் வளர்த்துருக்கேன். அதெல்லாம் வளர்த்ததுல வந்து என்ன இதுன்னா, அசில் கிராஸு குத்திக்கிற பிரச்சனை வரும். கிரிராஜான்றது வந்து நம்ம இடத்துக்கு வந்து தாங்காது, வெயிலுக்கு தாங்காது. 60 கிரிராஜா பிடிச்சேன், 60ல் வந்து ஒரே ஒரு கோழி தான் மீதம் இருந்தது. அசில் கிராஸ் பிடிச்சாலும் அதே கொத்திக்கிற பிரச்சனை தான் இருந்தது. சோனாலி வந்து 200 கோழி வாங்கினேன். அந்த 200 கோழியில் நல்ல மொத்தமே 200 கோழியும் வளர்ந்தாச்சு. அந்த 200 கோழி தான் தாய் கோழியாக வச்சுருக்கேன். அந்த தாய் கோழி தான் மிச்சம் நிறைய உற்பத்தி பண்ணியிருக்கேன். கோழி முட்டையாகவும் சேல்ஸ் பண்ணுறேன், சிக்ஸாகவும் சேல்ஸ் பண்ணுறேன்.
இப்போ நீங்க வந்து 250 கோழிகள்ல ஃபர்ஸ்ட் வாங்கி ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ 250 கோழிகள்ல இருந்து இப்போ நீங்க இதுல எவ்வளவு வந்து சிக்ஸ் கொண்டு வந்து எவ்வளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்க?
200 கோழி தான் நான் வாங்கினேன். 200 கோழி வாங்கினதுல வந்து மொத்தம் இங்கே இருக்கிறது வந்து மொத்தம் 500 கோழி ஆக்கியிருக்கேண்ணே.
200 கோழிலேருந்து இப்போ நீங்க 500 கோழிகள் வச்சிருக்கீங்க.
500 கோழி.
தாய் கோழிகள் மட்டும் 250 வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
சரிண்ணா. இது இல்லாம இன்னும் உங்க பண்ணையில என்னென்ன விஷயங்கள்லாம் கொண்டு வரலான்னு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இன்னும் வான்கோழி வளர்க்கலான்ட்டு இருக்கேண்ணே.
சரிண்ணே.
வான்கோழி, காடை எல்லாமே பண்ணலான்னு தானே இருக்கேன்.
சரிண்ணே.
இந்த கோழி எல்லாமே நம்மக்கிட்ட தாய் கோழி முட்டையிட்டு நம்ம ஹேச்சிங் பண்ணி வளர்த்த கோழி தானே இது.
நமக்கு தினமும் இங்கேருந்து நமக்கு எவ்வளவு முட்டைகள் கிடைக்குது?
தினமும் வந்து 100 கோழிலேருந்து ஒரு 70-80 முட்டை கிடைக்கணும். இந்த முட்டை வந்து 45 கிராம்லேருந்து 50 கிராம் வரையும் வருதுங்க. இது வந்து பொரிப்பு திறன் வந்து 95% வந்து நல்லாவே வருது. நிறைய நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ஷெட்டு வந்து 50க்கு 20. இது வந்து பேட்ச் பேட்சாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு வாங்கின கோழிங்க. 200 வாங்கினேன். 200 தாய் கோழி இதுதான். இது அதுக்கு அடுத்தது வந்து அது வாங்கினேன் ஒரு 100 கோழி.
இதுல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வாங்கின 250 தாய் கோழிகள் இருக்குங்களா? இதுல 200 தாய் கோழிகள் இதுல இருக்கு.
200 தாய் கோழி. ஆமாம்.
சரிண்ணா. அடுத்த பேட்ச்ல
அடுத்த பேட்சில் வந்து 60 தான் வச்சுருக்கேன்.
இது எதனால இப்படி தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கீங்க?
பேட்ச் பேட்சாக வாங்கினதுனால தனித்தனியாக இருக்குது. வயசு ஏஜ் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ, அதனால வந்து ஒவ்வொரு இதுலையும் தனித்தனியா வச்சிருக்கீங்க.
தனித்தனியாக வச்சுருக்கேன்.
சரிண்ணா. இப்போ அடுத்தது என்ன இருக்கு?
அடுத்தது வந்து நம்மக்கிட்டே ஹேச்சிங் ஆன சிக்ஸோட தாய் கோழிங்க தான் இங்கே இருக்கிறது.
ஓ,
நம்மக்கிட்ட ஹேச்சிங் ஆன.
இங்க இதுல இருக்கிறது எல்லாமே வந்து உங்ககிட்ட வந்து சிக்கன் நீங்க எடுத்து அதை வளர்த்த கோழிகள் எல்லாமே அப்படிதான் இல்லையா?
ஆமாம் ஆமாண்ணே. இதுக்கு அடுத்தது நம்மக்கிட்ட சிக்ஸும் இருக்கு, அதையும் பார்க்கலாண்ணே. இதுதானே நம்ம சிக்ஸ், சின்ன சிக்ஸ். இதெல்லாம் வந்து 60 நாள் சிக்ஸுண்ணே. 130 சிக்ஸ் இருக்குண்ணே. 2 மாசம் ஆன கோழிக்கு கொண்டை பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
இது வந்து ப்ரூடிங் செட்டப்பு. இதில் வந்து 85 சிக்கு இருக்கு. வந்து நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறது வந்து புது ஷெட்டு. அந்த ஷெட்டில் வந்து ஃபுல்லாக எடுத்ததுனால இந்த ஷெட்டை வந்து திரும்பியும் பார்ட்டு பார்ட்டாக பிரித்து இதுலேயும் சிக்ஸு வந்து விடுறதுக்கு கட்டிகிட்டு இருக்கோம்.
சரிண்ணா, நீங்க வந்து உங்களோட பண்ணைய நம்ம விவசாய பயணம் நேயர்களுக்கு எல்லாருக்கும் காமிச்சிங்க. ப்ளஸ் வந்து இந்த சோனாலி பிரீடு அதோட வளர்ச்சியை பற்றியும் அதோட முட்டையை பற்றியும் நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் சின்னதாக ஆரம்பித்த ஃபஸ்ட்டு ஒரு செட்டு வந்து இப்போ அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பெரிய செட்டு போட்டு அதை வந்து நீங்கள் இன்னும் உங்களோட பண்ணையை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம விவசாய பயணம் சார்பாக வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி.